Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கீழவளம் அரசு டாஸ்மாக் கடையில் சிகாமணி என்பவர் குவார்ட்டர் மது பாட்டிலில் வாங்கியுள்ளார். அந்த மதுபானத்தில் புழு முட்டை இருந்ததை கண்டறிந்து அவர் மற்றும் அங்கிருந்த மதுப்பிரியர்கள் ஒன்று கூடி அரசு டாஸ்மாக் சூப்பர்வைசர் சக்திவேல் மற்றும் விற்பனையாளர்களிடம் இது குறித்து கேட்டனர். அதற்கு மதுப்பிரியர்களை தகாத வார்த்தையால் திட்டியது மட்டுமில்லாமல், இது அரசு மதுபான கடை, எங்களிடம் பேசாதீர்கள், எங்களை உங்களால் எதுவும் செய்ய முடியாது, உங்களால் முடிந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறியதாக மதுப்பிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் குவார்ட்டருக்கு 10 ரூபாய் மேல் வாங்குவது இது பகல் கொள்ளை என்றும், ஏழை மக்களின் வயிற்றில் அடித்து தரமற்ற மதுபானங்களை கொடுக்கிறார்கள், இதை குடித்துவிட்டு நாங்கள் சாக வேண்டுமா என்று மதுப்பிரியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் அரசு மதுபாட்டில்களில் புழு முட்டைகள், பல்வேறு மர்ம பொருட்கள் மிதக்கப்படுவதால் மதுப்பிரியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே தமிழக அரசு விற்பனை செய்யும் மது விஷயத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் இதுபோன்ற தரமற்ற மது விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் மத்தியில் அரசு டாஸ்மாக் நிர்வாகம் மீது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கீழ்வாளம் பக்கத்தில் ஒயின் ஷாப்புக்கு போனேன். ஒரு குவாட்ரு வாங்கினேன். விவசாயம் நான் குவாட்ரு வாங்கி குடிக்கிறதுக்கு போக சொல்ல குடிக்கலான்னு காருக்கு திறக்கலான்னு போனேன். பார்த்தா முட்டையிட்டுக்குது. அதில் முட்டையிட்டுது என்னான்னு சொல்லிட்டு பேசிக்கின்னு திரும்ப ஒயின் ஷாப்பில் போய் கேட்குறேன், என்னய்யா முட்டையிட்டுக்குது, இதில் எப்படி வருதுன்னு கேட்டேன். நீ எங்கே என்ன பண்ணுறிய பண்ணல, கவர்மெண்ட் சரக்கில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறேன். முட்டை எப்படி இடும் கவர்மெண்ட் சரக்கில்? கலெக்டர் வந்து செக் பண்ணுறாங்க, எல்லாமும் பண்ணுறாங்க, இதில் எப்படி முட்டை இடும்னு கேட்டேன். நீ எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கியான்னு சொல்கிறான் அந்த ஆள். என்னய்யா இப்படி சொல்கிறேன்னு நாங்கள் திருப்பியும் கேட்குறோம். அப்போ நாங்கள் குடிச்சிட்டு செத்து போனோமா, இல்லை ஒரு ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு நீ நான் சும்மா தரியா அப்படின்னு கேட்குறான். இந்த வேலையை பார்க்காத உன் வேலை என்னாவோ அதை போய் பாருன்னு சொல்கிறான் என்கிட்ட. கேமராவில் நான் வாங்கினது நேச்சுராக பாரு, கேமரா தட்டி பாருன்னு சொல்கிறோம். அவன் என்ன பண்ணிட்டான், ஆஃப் பண்ணிட்டான். நான் வாங்க சொல்ல கேமரா ஓப்பனில் இருக்குது. நாங்கள் சண்டை போட சொல்ல கேமரா ஆஃப் பண்ணிட்டான். அது கிடையாது, நீ எங்கே என்ன பண்ணிக்க, கேமரா இன்றைக்கி ஆஃப் பண்ணிட்டோம், ஒன்றும் அது கரண்ட்டு இல்லை, இது இது இல்லைன்னு சொல்கிறான் அவன். அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து கரண்ட்டு வந்துச்சுன்னு ஓப்பன் பண்ணுறான். அப்போ எப்படி அர்த்தம்? யார் எப்படி நீ எங்கே போய் கேட்குற? கவர்மெண்ட் சரக்கு இது, நீ எங்கே கேட்குறேன்னா நான் சொன்ன 3 பொட்டி கொடுத்து அனுப்புறிய, அதில் மாற்றி வராதா, நீ ஏன் 3 பொட்டி கொடுக்குற எங்கள் கஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி அவனை கேட்குறேன். ஓ அந்த கதைலாம் எங்கே எடுத்துன்னு வராத, நீ போ, உன் வேலையை பார்த்துன்னு போ, நீ எங்கே ரிப்போர்ட் பண்ணு, நீ எங்கே பேசுகிறியே பேசுன்றான். நாங்கள் எப்போ பேசுகிறோம் பேசுகிறோமான்னு சொல்லிட்டு வந்துட்டான். அவ்வளோதான், ஒன்றுமே எனக்கு கேட்க முடியாது. போய் சரக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது எங்களுக்கு.
நாங்கள் ஒரு முடி நாற்று பெருசா தான் எங்களுக்கு கஷ்டம். இது கேளு, மரம் வெட்டுறோம், தண்ணி குடிக்கிறோம், இது கொடுத்தாலும் எங்கள் கஷ்டத்தை எங்களுக்கு தான் தெரியுது. நீ உக்காந்துக்கின்னு ஒரு பாட்டிலுக்கு 110 ரூபா, 100 200 ரூபான்னு நீ வாங்கி விற்றுட்டு நீ லாபம் சம்பாரிச்சு போட்டா என் பொண்டாட்டி புள்ள எங்கள் பொண்ணுலாம் எப்படி போய்க்கிறது?